குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து திங்கட்கிழமை, ஆகஸ்ட் மாதம் ஆவணி மாதம் ரெண்டாம் நாள், விசுவாவசு வருடம், தசமி திதி மாலை ஆறு வரைக்குமே தசமி திதி இருக்குது. மிருகசீரி நட்சத்திரம், தியாஜிதம், சித்த யோகம், அமிர்த யோகம், கருணா. திருச்செந்தூர் முருகப்பெருமான் வெள்ளி வாகனத்திலும் இரவு சுவாமி அம்பாள் தங்கரதத்திலும் பவனி. நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் நினைவு நாள். சூரிய உதயம் ஆறு நாலு, சிம்ம நாளிகை வந்து ஐந்து ஐந்து, திதி வந்து சூன்ய திதி. இன்றைய கிரக நிலவரம்: மேஷம் ரிஷபத்தில் ஒன்றும் இல்லை, மிதுனத்தில் குர் புதன், கடகத்தில் புதன், சிம்மத்தில் சூரியன் சூரியன் கேது, கன்னியில் செவ்வாய், கும்பத்தில் சனி ராகு. சிப் சிக்கனமாக வாழும் ஏழை விரைவில் செல்வந்தன் ஆவான். நல்ல நேரம் என்கின்ற சுபகோரை ஆறு பதினைந்து ஆறு பதினைந்து டு ஏழு பதினைந்து, மாலை நாலே முக்கால் டு ஐந்தே முக்கால். கௌரி நல்ல நேரம் ஒம்பது டு பத்தரை பத்து, மாலை ஏழரை டு ஒன்று ஆறு ஏழரை டு எட்டரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர், கரணம் ஒம்பது டு பத்தரை. ராகு காலம் ஏழரை டு ஒன்பது, குளிகன் ஒன்றரை டு மூணு, யமகண்டம் பத்தரை டு பன்னிரெண்டு. தினமுமே குளிகன் நேரம் வந்து நமக்கு அக்ஷய திருதியை நாள். அந்த குளிகன் நேரத்தில் நம்ம காசு எடுத்து வச்சோன்னா நிச்சயம் செல்வம் சேரும். தினமுமே வருகின்ற ஒரு அக்ஷய திருதியை. ராசி பலன்: மேசம் அச்சம், ரிஷபம் சுகம், மிதுனம் ஆக்கம், கடகம் கவலை கவனம், துலாம் ஆர்வம், கன்னி சிம்மம் ஆர்வம், கன்னி சிரமம், துலாம் ஊக்கம், விருச்சிகம் நலம், தனுசு சுபம், மகரம் இரக்கம், கும்பம் ஜெயம், மீனம் புகழ். சந்திராஷ்டமம் விசாக நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம், இறை சிந்தனையில் இருங்கள். இன்றைக்கு கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள்: மேஷம், கடகம், கன்னி, இந்த ராசிகள் கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள். நம்ம வந்து பிள்ளையார் சதுர்த்தி சிறப்பு பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். நாளை ஏகாதசி திதி. இன்னல்கள் எதிர்படும் போது வெற்றி மேல் வெற்றி பெற்று தருவது நமது உழைப்பு. உழைப்பு தான் நமக்கு எல்லாமே. நாளைய விசேஷங்கள். நாளைய விசேஷம் வந்து ஏகாதசி திதி பெருமாளுக்குரியது. சர்வ ஏகாதசி. சிறிய நகசன் போட்டுக்கணும். செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அடியாரும் வானவரும் அறம்பேரும் கிடந்தேங்க படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனும். வைகாசி ஆவணி ஆடி ஆவணி. இன்னைக்கு ஆவணி ரெண்டாம் நாள். சோம மிருகசீரிஷம் சூன்யதிதி. நாளைக்கு காமிகா ஏகாதசி. இந்த மாதம்தான் வந்து நமக்கு திருவோணம். திருவோண அந்த கேரளாவில் மிக விமர்சையாக கொண்டப்படும் கொண்டாடப்படும் பண்டிகை ஓணம் பண்டிகை இந்த மாதம்தான். மகாலய பக்ஷம் ஆரம்பிக்கிறதும் இந்த இதுதான். நம்ம விநாயகர் சதுர்த்தியினோட இதை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். நாம் வந்து இந்த மாதத்தை பூரா சிம்ம மாதம்னு சொல்லுவோம். ஏன்னா சூரிய பகவான் வந்து தன்னுடைய வீட்டிலேயே ஆட்சி பலம் பெறுகின்ற இந்த ஒரு மாதம் ஆவணி மாதம் சிம்மத்தில். சு விநாயகப் பெருமானை வந்து சனி திசை கேது திசை இருந்தால் நிச்சயம் விலகிடும். நவகிரக ஸ்தலம் நவ இது வந்து கையில் பட்டிருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். நவகிரக ஸ்தலங்கள்: சூரியனார் கோவில் சூரியன், திங்களூர் சந்திரன், வைத்தீஸ்வரன் கோயில் செவ்வாய், திருவெண்காடு புதன், ஆலங்குடி குரு, கஞ்சனூர் சுக்கிரன், திருநள்ளாறு சனி, திரு திருநாகேஸ்வரம் ராகு ராகு கீழ்பெரும் பள்ளம் கேது. இன்னைக்கு நம்ம வந்து விநாயகர் எல்லாமே பஜாருக்கு வந்துருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். சந்தோஷ வாழ்வு தரும் சதுர்த்தி விரதம்.
எங்கே எப்போது கும்பிட்டாலும் காட்சி தருபவர் பிள்ளையார். மிக மிக எளிமையானவர். மஞ்சளில் பிடிச்சி வச்சா கூட உடனே வந்துடுவார். பிள்ளையாரை கும்பிடாமல் நம்ம எந்த ஒரு விஷயத்தையுமே தொடங்கக்கூடாது. நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமாக இருந்தாலும் சரி. பிள்ளையாரை வழிபட்டால் எல்லா பாக்கியங்களும் கிடைக்கும், அறிவு கிடைக்கும், படிப்பு கிடைக்கும். விநாயகருக்கு முன்பாக நின்று தோப்புக்கரணம் போட்டு தலையில் குட்டிக்கொள்வது வழக்கம். விநாயகருக்கு உகந்த நாட்கள் திங்கள் மற்றும் வெள்ளிக்கிழமை. திதிகளில் சதுர்த்தி திதி அவருக்கு உகந்த திதியாகும். துன்பங்கள் சிதறி ஓடும். சிதறுகாயே ஓடுவதற்கு சிதறுகாய் உடைக்க வேண்டும். ஏழரை சனி, அஷ்டமச்சனி, அர்த்தாஷ்டம சனி ஆகிய பிடியிலிருந்து சிக்க இருப்பவர்களை காப்பாற்றுவார். அவரை பிடிக்க சனி வந்தபோது இன்று போய் நாளை வா, இன்று போய் நாளை வானே சொல்லுவார். கனவுகளை நனவாக்கும் கற்பகமூர்த்தி விநாயகப் பெருமான் இல்லாத இடமே இல்லை. சித்தி விநாயகர், நர்த்தன விநாயகர், சுயம்பு விநாயகர், யோக கணபதி, முப்பத்தி ரெண்டு வடிவங்களை கொண்டவர் விநாயகப் பெருமான். விநாயகப் பெருமானை பற்றி நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். விநாயகப் பெருமானை வணங்காததுனால தான் அமிர்த குடத்தையே அவர் வந்து மறைச்சி வச்சார். கடவுளை வணங்கும்போது ஆண்கள் தோள் மீதும் ஆண் மற்றும் பெண்கள் தலை மீதும் துண்டு, தலைப்பாகை, தொப்பி போன்ற வஸ்திரங்கள் அணியக்கூடாது. இந்த மாதம் சிம்ம மாதம் என்று அழைக்கப்படும். உடலுக்கு இரை தேடும்போது உள்ளத்திற்கும் இரையை தேட வேண்டும்.
ஆலயங்களில் கும்பாபிஷேகம் பன்னெண்டு ஆண்டிற்கு ஒரு முறை நடைபெறுகிறது. நடந்து வாழ்ந்து முடி முடிந்தவை வேதம். நடக்க வாழ இருப்பவை புராணம். நடந்தவை நடந்ததாக இருக்கட்டும், இனி நடப்பவை நல்லவையாக இருக்கட்டும் என்று நினைக்கின்றோம். ரிக், யஜுர், சாமவேதம், அதர்வண வேதம், மனுநீதி, திருவிளையாடல் புராணம், திருமந்திரம், திருக்குறள், பெரிய புராணம், மனையடி சாஸ்திரம், மூலமந்திரம், வாஸ்து சாஸ்திரம், வில்வ வில்வ புரா பிரம்ம புராணம், இப்படி பல நூல்கள் இருக்கின்றன. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லேட் ஆகிடுச்சு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லா என்னால் முடிந்த நல்ல தகவல் தரேன். ஆ ஆன்மீக தகவல் தருகின்றேன். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோவை பார்க்குற அனைவருக்கும் கணபதியை ஒரு தடவை சுற்றினா போதும். பௌர்ணமி என்பது மிக மிக நிறைந்த ஒரு நாள். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி, நன்றி, நன்றி.